இன்னைக்கு நம்ம வேலை இருக்க பயமை சேனலை நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, வருகின்ற பதினேழாம் தேதி சூரிய கிரகணம் அமைய போகுது. இந்த நேரத்தில் பரிகாரம் செய்ய வேண்டுமா? குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் காத்திருக்கு இந்த பதினேழாம் தேதி என்று கிரக நிலை மாற்றத்தால் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்குமா இல்லை ஆபத்தாக மாறுமான்னு பல விஷயங்களை இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த ஆண்டு சூரிய கிரகணத்தின் போது என்ன மாதிரியான மாற்றங்கள் காத்திருக்கு, என்ன விஷயம் செய்யணும் செய்யக்கூடாது. மேலும் இந்த ஆண்டு சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளோடு இணைந்து வந்திருக்கு. இந்த நாளை அமாவாசையில முன்னோர்களுக்கு திதியும் தர்ப்பணம் கொடுக்கலாமா, அப்படி கொடுக்கக்கூடிய நேரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். வானில நிகழக்கூடிய ரொம்பவே முக்கியமான ஒரு கிரகணம்னா சூரிய கிரகணம்னு சொல்லலாம், சந்திர கிரகணம்ங்க. ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை இல்லைன்னா இரண்டு முறை இந்த கிரகணம் நிகழும். குறிப்பாக ஜோதிட சாஸ்திரத்துல பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள்ல ராகுவும் கேதுவும் சரியான கிரகங்கள்னு சொல்லப்படுகின்றன. அது சாயா கிரகங்கள், நில கிரகங்கள்னு சொல்லலாம். இந்த சூரியன் சந்திரன் ராகுவோடு கேதுவோடு இணைந்திருக்கக்கூடிய காலத்துல தான் கிரகணம் தோன்றும். சூரியன் சந்திரன் ராகுவோடு இணைந்திருந்தா சூரிய கிரகணமோ, சந்திரனோடு கேதுவோடு சூரியன் ராகுவோடு இணைந்தா சந்திர கிரகணமும் தோணுங்க. இது பஞ்சாங்கத்தின் மூலம் ஜோதிடத்துல சொல்லியிருக்காங்க. அதனால அமாவாசைனால சூரிய கிரகணம், பௌர்ணமினால சந்திர கிரகணமும் தோன்றும். அந்த வகையில இந்த ஆண்டு சூரியன் வரக்கூடிய பிப்ரவரி பதினேழாம் தேதி கும்பராசில சஞ்சரிக்க இருக்கு. இந்த கும்பராசில தற்போது ராகு பகவான் சஞ்சரித்திருக்காரு. சந்திரனும் அந்த நாள்ல கும்பத்துல இணைய போறாரு. அதனால இந்த நாள கிரகணம் தோன்றி இருக்குங்க. பதினேழாம் தேதி அன்று பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை பிற்பகல் மூன்று மணி இருபத்தி ஆறு நிமிடம் தொடங்கி ஏழு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை கிரகணம் நிகழ இருக்கு. இந்த கிரகண காலத்துல பரிகாரங்கள் செய்ய வேண்டுமானு நீங்க கேள்வி பலருக்கு இருக்கு. மேலும் கோவில்களில் பூஜை முறைகள் மாற்ற இருக்குமா நான் குறித்த சந்தேகம் இருக்கு. அதற்கான தெளிவான ஒரு பதிவு தான் இந்த ப வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். மேலும் கிரகண நேரம் மட்டும் இல்லைங்க, தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள நினைத்தா வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். மேலும் ஜோதிட அடிப்படையில் இந்த கிரகணங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமாக சொல்லுவாங்க. ஒருவருடைய ஜனன காலத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஜாதகத்தில் கணிப்பாங்க. ஜனன காலத்தில் கிரகணங்கள் இருந்தால் அந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, பரிகாரங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். குறிப்பாக இந்த கிரகண நாளில் ராகுவோடு சுக்கிரன், புதன், சூரியன், சந்திரன் நான்கு கிரகங்கள் இணைகின்றன.
வாக்கியத்தின்படி சனியும் சேர்ந்தே இருக்கும். எனவே இந்த கிரகணம் ரொம்பவே முக்கியமாக அமைய போகுது. அதே வேளையில முன்னோர்கள் சில விதிவிலக்குகளையும் நமக்கு சொல்லியிருக்காங்க. எந்த கிரகணம் எல்லாம் நம்ம தேசத்துல தெரியவில்லையோ அவற்றுக்கெல்லாம் நாம பரிகாரங்கள் செய்ய வேண்டியது இல்லைன்னே. காரணம் ஏன்னா அவற்றின் நேரடி பாதிப்புக்கு நமக்கு இருக்காதுன்னு சொல்லுவாங்க. பொதுவாக சூரிய கிரகண காலத்துல வெறும் கண்ணால் சூரியனை பார்க்க கூடாதுங்க. அறிவியல் ரீதியாகவும் இது சொல்லியிருக்காங்க. நமக்கு சூரிய கிரகணம் தெரியாது என்பதால அதே வேளையில நாம சூரியனை பார்த்தாலும் நமக்கு ஆபத்து ஏற்படாது ரீதியாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த கிரக சேர்க்கை என்பது வெளியில நிகழக்கூடிய உண்மை என்பதால நிறைய இறை வழிபாடு செய்ய வேண்டுங்க. கிரகணத்துக்கு முன்னோ பின்னோ சில இயற்கை சீற்றங்கள் அசம்பாவிதலாம் என்பதால தவறாம எல்லோரும் காலபைரவரை இந்த நாளை வழிபடுவது நல்லது. அதே போல இந்த நாள் அமாவாசையாக இருப்பதால முன்னோர்கள் வழிபாடு கட்டாயம் செய்திடுங்க. பெரும்பாலும் இந்த நாளில் தான் மயான கொள்ளை நிகழ்வுகளும் நடத்துவாங்க. அவற்றில் கலந்து கொண்டு வழிபட்டிங்கன்னா அம்மனின் அருளால அனைத்தும் நன்மையாக மாறும். மேலும் இந்த நாள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினேழாம் தேதி நிகழ இருக்கு. இந்த கிரகணத்தால் பார்த்தீங்கன்னா சில ராசிகளுக்கு கஷ்டம் கூட வரலாம். ஏன்னா கிரகணம் இந்தியாவில் தெரியலனா கூட ராசிகளுடைய தாக்கம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சுதல் சூரிய கிரகணம் போது சூரியன் கிரகணம் பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன் பூமின்னு ஒரே நேர்கோட்டில் வரும்போது தான் ஏற்படக்கூடிய ஒரு வானியல் நிகழ்வுங்க. இந்த ஜோதிடத்தின்படி பார்த்தீங்கன்னா சூரியனும் ராகுவும் இணைவதால் கிரகண யோகம் உருவாகுது. இதன் காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும்னு ரா சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் கடக ராசினர் எட்டாம் வீட்டில் கிரகண யோகம் ஏற்பட இருக்கு. ஜோதிடத்தில் இது எட்டாம் வீடு ஆயுள், மரண, விபத்து, தடைகள், அவமானம், நீண்டகால நோய், மறைமுகமான விஷயங்களை குறிக்கும் இடமாக இருப்பதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. மேலும் கிரகண யோகம் எட்டாம் வீட்டில் நிகழ்வதால் திடீர் தடைகளும் உடல்நல பிரச்சனைகள் வரலாம். இதய நோயாளிகள் அதிக எச்சரிக்கையோடு இருங்க. வாழ்க்கை துணையோடு தகராறுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதால் தேவையற்ற வாக்குவாதத்தை தவிர்த்திடுங்க. அதே போல் இந்த நேரத்தில் சேமிப்புகள் கரையக்கூடும் என்பதால் செலவுகளை கட்டுப்படுத்துவது ரொம்ப நல்லது. அடுத்தபடியாக கன்னிராசி நண்பருக்கு சூரியன் ராகு சேர்க்கையால் பாதகமான சூழலை ஏற்படுத்தலாம். பணிகளில் தடைகளையும் ஏற்படுத்துங்க. பணியிடத்துல உங்களுக்கு எதிராக விரும்பத்தகாத சம்பவங்களும் நடக்கலாம். இதன் காரணமாக வேலை இழப்பு, நிதி இழப்பு ஏற்படக்கூடும். சமூகத்துல உங்க நற்பெயருக்கு களங்கம் ஏற்படலாம். இல்லைன்னா மரியாதைக்கு பாதிப்பு உண்டாகலாம். சொத்து ஆவணங்களை கையெழுத்திடும் முன்னாடி அதிக கவனமாக இருங்க. மேலும் ஆவணங்களை படித்து பார்த்து அதன் பின்னரே கையெழுத்திடுவதும் நல்லது. பணம் சார்ந்த விஷயங்களை அவசர முடிவுகள் இந்த நேரத்தில் எடுக்க வேண்டாம். அதே போல் பார்த்தீங்கன்னா மீனராசி நண்பர்களுக்கு இந்த நேரத்தில் கிரகண யோகம் பன்னெண்டாம் வீட்டில் உங்களுக்கு நிகழ இருப்பதால் ஜோதிடத்தின்படி பன்னெண்டாம் வீடு விரயஸ்தானமாக அமையும். இது உங்களுக்கு எதிர்பாராத செலவுகளையோ இல்லைன்னா நிதி இழப்புகளையும் ஏற்படுத்தலாம். சூரியனோ ராகுவின் சேர்க்கை உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டில் நிகழ்வதால் தேவையற்ற செலவுகள், மருத்துவ செலவுகள் அதிகரிக்குங்க. குடும்பத்தில் உறவுகளில் விரிசல் ஏற்படலாம்.
பயணங்களால் அலைச்சல் உண்டாகும். உடல் சோர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. விபத்துக்களும் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால இந்த நாளில் வெளியில செல்வதை தவிர்த்திடுங்க. ஆரோக்கியத்துல அதிக கவனமாக இருங்க. உடல் நலத்துல ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சூரியனுடைய ஒளி வீச்சு பூமி மீது பதியாம தடைபடுகிற போதுதான் இயற்கையில சில மாற்றங்கள் தானாகவே நிகழும். இதுல நல்லதை விட கெட்டதே அதிகம் நடக்குங்க. இவை மனிதனுடைய உடல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா வருகின்ற பிப்ரவரி பதினேழாம் தேதி அமைந்திருக்கு. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா மதியம் மூணு மணியிலிருந்து இரவு ஏழரை மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிரகண நேரமாக இருக்கு. அதனால சூரிய கிரகணத்தின் போது குளித்துவிட்டு புதிய ஆடைகளை மாற்றுவதை பலரும் பார்த்தீங்கன்னா பின்பற்றுவீங்க. கர்ப்பிணி பெண்கள் குழந்தைக்கு ஏற்படக்கூடிய மோசமான விளைவுகளை தவிர்ப்பதற்காக வீட்டுக்குள்ளே இருங்க. கிரகணத்துக்கு முன்னாடியே சமைக்கப்படக்கூடிய எந்த உணவையும் என்பது சில உபாதைகளை உருவாக்கலாம். அதே போல சூரிய பகவான் இறைவனை மனதால வழிபட்டீங்கன்னா உங்களுடைய செயல்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லதாக மாறும். ஆனால் காலம் பார்த்தீங்கன்னா வானிலை விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய குறிப்பிட்ட நேரத்தை மட்டும் விஷயங்களை தவிர்க்க வேண்டும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம்னா பன்னெண்டு மணி நேரத்துக்கு முன்பாக சூத காலம் தொடங்கிடுங்க. இந்த நேரத்தில் சாப்பிடுவதையும் சமைப்பதையும் தவிர்த்துடுங்க. கிரகண நேரத்தில் உணவு சாப்பிடுவது மட்டும் இல்லை, தண்ணீர் குடிப்பதையும் தவிர்க்க வேண்டும்னு சொல்லுவாங்க. கிரகணத்தோடு வரக்கூடிய அமாவாசை என்பதால் இந்த நாளை அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்துடுங்க. மேலும் குண்டலி சக்தியை பாதிப்பதோடு ஜீரண சக்தியும் பாதிக்கும். இதனால நிதி இழப்புகளையும் சந்திக்க நேரிடலாம். அதே போல இந்த நாள துடைப்பான் மகாலட்சுமியின் தொடர்புடைய பொருள் என்பதால அமாவாசை அன்று துடைப்பான் வாங்குவது மகாலட்சுமிக்கு கோபத்தை ஏற்படுத்தும். பணப்புழக்கத்தை பாதிக்கப்படுத்துங்க. மருத்துவ செலவு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தலாம். அதே போல துடைப்பான் போன்ற பொருட்களை வீட்டுக்கு வாங்குவதை தவிர்த்திடுங்க. மேலும் இந்த நாள பித்ரு தோஷம் ஏற்படும் என்பதால அமாவாசை நாள முடியலைன்னா நகம் வெட்டுவதை தவிர்த்திடுங்க. இதற்கு மாறாக ஜாதகத்துல தோஷங்கள் நீங்க தலைக்கு குளிப்பது ரொம்பவே நல்லது. அதே போல தலைக்கு நீங்க எண்ணெய் வைப்பதை தவிர்த்திடுங்க. மாறாக இந்த நாள எண்ணெயை தானமாக கொடுக்கலாம். அதே போல கிரகணமும் அமாவாசையும் இணைந்து வரக்கூடிய நாளாக இருப்பதால திருமணம், புது வீடு குடிப்போவது உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகளை தவிர்த்திடுங்க. இது துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துக்கும். அதே போல கிரகண காலத்துல நீங்க சுத்த காலத்திலும் வழிபாடுகள், யாகங்கள், மந்திர ஜபம் போன்ற மத சடங்குகளை ஈடுபடுவதையும் மங்களகரமான பலன்களை தரும். மக்கள் மந்திரங்களை ஜபித்து வழிபடலாம். அதே போல இந்த நேரம் பார்த்தீங்கன்னா கிரகண நேரம் முடிந்ததும் புனித நீரால் வீட்டை சுத்தம் செய்து வீட்டையும் கங்கை தீர்த்தம் கலந்த நீரால குளித்திடுங்க. நீங்களும் கிரகண நேரத்துல தூங்குவதற்கு பதில் இறை வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். அதே போல கிரகண நேரத்துல வீட்டில் குளிப்பதற்காக வைத்துள்ள தண்ணீரில் தர்ப்பை இல்லைன்னா துளசி இலைகளை போட்டு வைத்து பிறகு கிரகணம் முடிந்த பின்னாடி பிறகு நீங்கள் குளிக்கலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வருகின்ற பிப்ரவரி பதினேழாம் தேதி அமையக்கூடிய சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா நான்கு ராசிக்கு ராஜயோகத்தை தரும். அந்த வகையில் இதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னா மேஷ ராசி நண்பர்கள், இரண்டாவது ரிஷபம், மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா கடகம்னு மூணு ராசிக்காரர்களுக்கும் சிறப்பான பலன் காத்திருக்குதுங்க. மேலும் கிரகண நேரத்தில் நீங்கள் வெளியில் செல்வதை தவிர்த்துடுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கிரகண காலத்தில் பார்த்தீங்கன்னா மாமிசம் உண்பதையும் வெளியில் செல்வதையும் தவிர்த்துட்டு வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா இறை வழிபாடு, மந்திர ஜபம் செய்வது போன்ற பயனுள்ள செயல்களில் ஈடுபடலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நீங்கள் இந்த ராசியில் எந்த ராசிக்காரர்கள்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.